இந்த விழாவை வந்து நிறைய பேர் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தாலும் கூட காவல்துறையினர் வந்து ரொம்ப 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 கூர்ந்து கவனிக்காங்க. இந்த மகாராஜன் காவல்துறை பத்தி எப்படியெல்லாம் பாராட்டி பேச போகிறார் என்று ரொம்ப கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. வரேன். இன்று வள்ளியூரிலே நம்முடைய மக்களுக்காக இந்த நேதாஜி சுபாஷனை போராட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. கால் உடைப்பு சம்பவங்களை பாருங்க, லிஸ்ட் எடுத்து பார்த்தேன். நூறு பேருக்கு மேல நம்ம சமூக மக்களை காலை உடைச்சிருக்காங்க. யோசிச்சு பார்த்தா இவங்க நூத்துக்கும் மேற்பட்ட நபர்களுடைய கால்களை உடைத்திருக்கிறார்கள், கைகளை உடைத்திருக்கிறார்கள், நம்ம சமூக இளைஞர்களை தொடர்ந்து ஊனமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது மாபெரும் குற்ற செயல், மனித உரிமை மீறல். இதற்கு ஹைகோர்ட்டானது உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். நான் வழக்கு போட்டிருக்கிறேன், ஒன்னும் சும்மாலாம் வந்து இங்க ஒண்ணும் பேசல. எல்லாத்தையும் எதுக்கு எதுக்கு ரெடியா இருக்கும். என்னுடைய சமூகத்திற்கு எதிராக எவர் நடந்தாலும் எந்த லெவலுக்கும் இறங்கி அதை சட்டப்பூர்வமாக சந்திப்பதற்கு நேதாஜி சுபாஷனை தயாராக இருக்கிறது என்பதை என்னுடைய பெண்களுடைய மத்தியிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்னும் அப்படிலாம் விட்டு கொடுத்துட்டு போக மாட்டோம். நினைச்சிட்டு இருக்காங்க ரெண்டு மாசமா வரல, இந்த மகாராஜா வரல அப்படின்னா பிடிச்சி காலை உடைச்சிருங்க, கேட்க ஆளு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மகாராஜன் வர்ற வரல, மகாராஜனை போல் ஆயிரம் ஆயிரம் மகாராஜன்களை வளர்த்து விட்டு இருக்கிறேன். ஒண்ணும் சும்மா கிடையாது. இந்த மக்களுக்கெல்லாம் நாங்கள் நன்மைதான் பயப்போமே தவிர ஒரு நாளும் உங்களுக்கு நாங்கள் மடிவதில்லை. நீங்கள் நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள். விழுந்தால் விதையை போல் விழுவோம், எழுந்தால் மரமாக எழுவோம். இதுதான் நேதாஜி சுபாஷனை. இதை புரிந்து கொள்வது உங்களுக்கு நல்லது என்பதை கூறிக்கொண்டு இந்த அருமையான ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.